ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank.
வருவாயா என் விழியோரமாய் மையெடுப்பாயடா, என் இடைமீதிலே கவி படிப்பாயடா, என்ன வச்சு வச்சு லட்சம் லட்சம் பாட்டு இன்னும் பாடு. கண்ணதாசா கண்ணதாசா வருவாயா, கண்ணதாசா கண்ணதாசா வருவாயா. என்றது சத்தம் மீறி உதடுகளோ முத்தம் எனக்கு தாய் என்றது, உள்ளம் என்ற கதவுகளோ உள்ளே உன்னை வா என்றது.
வந்தால் இலை கூட மலை சுமக்கும்.
காதல் என்ற வார்த்தையிலே ஒன்றாய் சேர்ந்து நாம் தொலைவோம். காதல் என்ற காற்றினிலே தூசி போல நாம் அலைவோம்.
நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது,
கண்கள் மறுமுறை பார் என்றது,
ரெண்டு கரங்களும் சேரென்றது.
இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறதே, இவள்தானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறதே. வியந்து வியந்து உடைந்து உடைந்து சரிந்து சரிந்து மிரண்டு மிரண்டு இந்த நிமிடம் மீண்டும் பிறந்து உனக்குள் கலந்து தொலைந்து தொலைந்து எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம். கண் திறந்திவள் பார்க்கும் போதும் கடவுளை என்றும் நம்பும் மனது.
ஆஹா, என்ன இவன் நிற்கிற அதிசயமாக பஸ் ஸ்டாப்பில்? என்னான்னு தெரியலையே. சரி, ஒரு வம்பு இழுத்த பார்ப்போம். ஏய், இங்கே பாருறி. ஏய் ஏய் ஒல்லிக்குச்சி, இங்கே பாருறி.
ஏய், மரியாதை கெட்டு போயிடும். ஒல்லி குச்சி அப்படி இப்படின்னா. ஏன் எனக்கு பேர் இல்லை? முதல்ல நீ எதுக்குடா என்னைய கூப்பிடுற?
பார்க்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கிறா தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு. ஆனால் பேசுனாதான் என்னமோ சிடு சிடுன்னு இந்த உழுவுறா.
என்னடா வாய்க்குள்ளே முனவிட்டு இருக்க? என்ன, எதுக்கு என்னை கூப்பிட்ட?
இல்லை, சும்மா இங்கே நிற்கிறியே, அதுதான் சும்மா அப்படியே ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தேன். ஆ, பார்க்க ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கிற தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு, ஒல்லியா இருந்தாலும்.
ஏய், நான் நல்லா இருக்கேன் இல்லைங்கிறதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, சரியா? அதை சொல்கிறதுக்கு நீ யாருடா முதல்ல? தேவையில்லாத என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுட்டு இருக்காத, போய்கிட்டே இரு.
ஏய், நீ என்னடி ரொம்ப ஓவரா சீன் போடுற? என்ன இப்போ நான் உன்னை சொன்னேன்? ஆ, ஏதோ தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு என்னமோ ரொம்ப தான் பண்ற. உங்க குடும்பமே இப்படிதான் இருப்பீங்களா?
எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு நீ யாருடா முதல்ல? நானா இப்போ வந்து உன்கிட்ட பேசுனேன்? சும்மா நிற்கிற பொண்ணுகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க, அறிவு இல்லை உனக்கு? முதல்ல போயிட்டே இரு. இப்போதான் உங்கள் அண்ணன் என்னை தொல்லை பண்ணான், அடுத்தது நீயா?
எங்க அண்ணனா? எங்க அண்ணன் என்ன உன்னை தொல்லை பண்ணாரு? அவர்லாம் உன் பக்கம் கூட திரும்ப மாட்டாரு. அவர் இருக்கிற ரேஞ்சுக்கு நீ வேற அவரை பத்தி வேற சொல்றியா?
ஓ, உடனே உனக்கு நினப்பு எல்லாம் எப்பயுமே இப்படியே தான் இருக்குமா? நானே என் ஃப்ரெண்டுக்கு ஒரு லோன் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணங்காரன் இருக்கிற அந்த பேங்க்குக்கு போனேன். அவன் ஏதோ சும்மா பியூனு மாதிரி ஏதாவது எடுத்து கொடுத்துட்டு இருப்பான்னு நினச்சேன். பார்த்தா அவன் தான் மேனேஜராக இருக்கான். அவன் என்னமோ ஓவராக வேறு பேசுகிறான். எங்கள் அக்காவை லவ் பண்ணுறானா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்லாம் சொல்கிறான். தேவையில்லாத ஆசையை மனசில் வளர்த்திட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
எது, அண்ணன் எங்கள் அக்காவை லவ் பண்ணுறானா? சொல்லவே இல்லையே நம்மக்கிட்ட. சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம அண்ணனை இங்கே விட்டு கொடுக்கக்கூடாது, இவகிட்ட பேசுவோம். ஏய் ஆமாம், எங்கள் அண்ணன் லவ் பண்ணுறாரு, இப்போ அதுக்கு என்ன? உங்கள் அக்காவும் தான் லவ் பண்ணுது தெரியுமா? ஆமாம், எங்கள் அண்ணன் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு உங்கள் அக்காவை. போயிட்டே இருப்போ.
என்னடா என்ன குடும்பமாக சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே வரலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அதில் மொதல் அடி எங்கள் அக்காவா? இது நான் இருக்கிற வரலும் என்றைக்கும் நடக்காது.
சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, வா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
செருப்பால் அடிப்பேன் நாயே, மூஞ்சி முவரையும் பாரு. ஆ, நான் இருக்கிற அழகுக்கும் நீலாம் எங்கேருந்தே வந்த மாதிரி இருக்க, நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? போடா டேய்.
ஏண்டி இது உனக்கே அநியாயமா இல்லை? உன் மூஞ்சிக்கும் என் மூஞ்சிக்கும் ஆ, நீயே நல்லா பார்த்து சொல்லு, நான் எவ்வளோ அழகா இருக்கேன், நீ எவ்வளோ கேவலமாக இருக்க பாரு. நான் போய் சரி பாவமாச்சே நம்ம அத்தை பிள்ளையாச்சேன்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுற.
அடடா, எப்போ இப்போ அப்படியே நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு வந்து அப்படியே ரொம்ப வயசாகி போய் இப்போ நாங்கள் கிடக்குறோம். இவங்க வந்து எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறாங்க. ஏய், வாயை சும்மா அதே இதே சொல்லிட்டு இருக்காத, வாய் இருக்குன்னு போயிட்டே இருக்கம்னு. தேவையில்லாம இங்கே வந்து ஒரு பொண்ணு தனியாக நின்னா உடனே வந்து பேச வந்துடுவீங்களே. போடா முதல்ல.
சரி, தனியாக நிற்கிறியே, கம்பெனி கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆ, நீ தான் ரொம்ப வாய் பேசுறியே, வாங்கிட்ட எவன் பேசுவான், நான் போகிறேன் போ.
போய் தொலை. அப்பயாவது இந்த இடத்துல கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் முதல்ல.
இவன் என்ன இப்படி சொல்கிறா? நம்ம அண்ணன் சொன்னான்னு சொல்லி சொல்கிறா, என்னன்னு தெரியலையே. சரி, நேராக போய் அவனை கேட்டால் தெரிஞ்சிட போகுது.
இவனும் இதே மாதிரி சொல்கிறான். ஒருவேளை அக்கா நம்மள மீறி ஏதாவது லவ்வுக்கு இது பண்ணிட்டு இருக்காளா வீட்டுக்கு தெரியாமல்? போய் அவகிட்ட கேட்கணும்.
வேணாம் வேணான்னு நான் இருந்த நீதானே என்னை இழுத்து விட்ட. போடி போடின்னு நான் துரத்த வம்புல நீதானே மாட்டி விட்ட. நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட. கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட. என்னுடன் நடந்த என் நிழல தனியா நடக்க விட்ட. உள்ள இருந்த என் உசுர வெளிய மிதக்க விட்ட. பார்க்காத என்ன பார்க்காத, குத்தும் பார்வையால என்ன பார்க்காத. போகாத தள்ளி போகாத, என்ன விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத. கொடுத்தது திருப்பி நீ.
டேய் அண்ணா, எங்க அவன் பெரிய அண்ணா எங்க?
ஏன்டா என்னாச்சு?
இல்லை இல்லை, இன்னைக்கு நம்ம அத்தை பொண்ணு ஒருத்திய பார்த்தேன். அவ என்னமோ இல்லாதையும் பொல்லாதையெல்லாம் சொன்னா, அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு.
யாரை பார்த்த? என்ன சொன்னா?
அவ தான் இருக்காளே அந்த தென்றல், அவளை ரோட்ல பார்த்தேன். அவ என்னமோ அது இதுன்னு சொல்லி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தா. அதான் என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அண்ணனை கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ஏன் என்னாச்சு? என்ன சொன்னா அப்படி? இந்த அளவுக்கு டென்ஷனா கேட்குற அளவுக்கு அவளாம் ஒரு ஆளா? அவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வந்து நீ அவனை கேட்கணுங்கிற? ஏன்டா அவன் நம்ம ரெண்டு பேத்துக்கு பெரியவன்டா, அவன்கிட்ட போய் அப்படிலாம் பேச முடியாது.
நான் இப்போ அவரை ஒன்றுமே சொல்லலையே, கொஞ்சம் கேட்கணும்னு தான் சொன்னேன். என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீ வேற அதுக்குள்ளேயே. அவ என்ன சொன்னா தெரியுமா? உங்க அண்ணன் வந்து எங்க அக்காவை லவ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் உண்டு இல்லைன்னு ஆக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்டே சொல்றா.
யாரு கிரணா? அவனா சொன்னான்?
ஆமாம், இவ ஏதோ பேங்க்ல ஃப்ரெண்டுக்கு ஏதோ லோன் வாங்கி கொடுக்க போனாலாம். அப்போ வந்து நம்ம அண்ணன் அப்படி சொன்னான்னு சொல்லி ஒரு மாதிரி மூஞ்சி மோரின்னு தூக்கிட்டு ஒரு மாதிரி கோவமா நின்றுட்டு இருக்கா பஸ் ஸ்டாண்டில்.
அச்சச்சோ, இது வேறயா? அவளுங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப திமிரு எடுத்தவளுங்களாச்சே. எப்படி? நான் அவ கொஞ்சம் அமைதியான பொண்ணு தான். ஒருவேளை தம்பி அதனால தான் விழுந்துட்டானோ?
நீ வேற, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியாம நான் வேற வந்து உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஏய் இப்போ என்னடா, அவன் லவ் பண்றதா இருந்தா அவன் லவ் பண்ணிட்டு போறான், அதெல்லாம் அவனோட விருப்பம். அதெல்லாம் வந்து நாம எதுவும் சொல்ல முடியாது, புரியுதா? அவன் லவ் பண்றானா நம்ம சேர்த்து தான் வைக்கணும், அதை பிரிச்சுலாம் வைக்க கூடாது. அதை தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்.
ஐயோ, நான் பிரிச்சுலாம் வைக்கல, அது உண்மையா பொய்யா என்னன்னு எனக்கு தெரியணும்ல. அவ பாட்டுக்கு என்னமோ வந்து பேசிட்டு போறா. ஒருவேளை அது பொய்யா இருந்துச்சுன்னா அடுத்த டைம் பார்க்கும்போது நான் பேசி விட்டுருவேன்ல, அது தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான். இல்லைன்னா அண்ணா லவ் பண்ணா பண்ணட்டும், இதுல என்ன இருக்கு? எனக்கும் அந்த பொண்ணை பிடிக்கும்.
பாருடா, வெளியே சொல்லாம எல்லா வேலையும் பண்றீங்க. நீ ஏதாவது லவ் கிவ் பண்றியா?
நீ சும்மா இரு, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி சரி, அப்ப கூடிய சீக்கிரத்துல நம்ம வீட்டுல எப்படியும் ஒரு கெட்டி மேல சத்தம் கேட்க போகுதுடா. அதுவும் நம்ம அத்தை பொண்ணேவா? செம்மதான் போ. வரட்டும் அவன் வரட்டும்.
அதுக்கோசரம் தான் நான் போய் சரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வந்தப்போ பார்த்தா நீ இருந்தியா? சரி உன்னைய கேட்டால் தெரியும் தான் உன்னைய கேட்டேன். உனக்கும் தெரியாதா இல்லை நீயும் மறைக்கிறியா?
ஏன்டா நீ வேற, நானே எல்லாம் காட்டு வேலை அது இதுன்னு பார்த்துட்டு நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் எங்க டைம் இருக்கு? எனக்கு எதுவும் தெரியாதுடா.
நம்பலாமா உன்னைய, இல்லை நீ பொய் சொல்றியா?
அடேய், நீ நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுடா. இப்ப நீ சொல்லி தான் எனக்கே தெரியும். அவன் வந்தா தான் கேட்கணும்.
ஓ சார் யாருக்கும் தெரியாமல் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரா? பேங்க்கு போகிறேன் பேங்க்கு போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு சார் பார்க்குற வேலையெல்லாம் பற்றியா கமுக்கமாக எல்லா வேலையும் பார்த்துருக்காரு. அதுவும் அமைதியாக இருக்க பொண்ணாக பார்த்து நம்ம அத்தை பிள்ளையவே பிடிச்சி வச்சிருக்காரு பாரேன். இவளுங்க ரெண்டு பேரும் ரொம்ப வாயாடிங்க, அதனால நல்லா கம்முன்னு இருக்க பொண்ணாக பார்த்து பிடிச்சிருக்காராட்டுக்குது.
நீ வேற சும்மாடுறா, அவன் வரட்டும் என்ன ஏதுன்னு கேட்கலாம் ஃபர்ஸ்ட். உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு அப்புறம் அவன் வந்த வாட்டி கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சும்மா அவளை கிண்டல் பண்றது தான் பேசணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? நம்ம அப்புறம் பேசிட்டு இருந்தா வேஸ்ட் ஆயிரும்ல. எனக்கு தெரிஞ்சு இது உண்மையா இருக்குமாங்கிறது எனக்கு டவுட்டு தான். ஏன்னா நம்ம விஷயம் எல்லாமே அவனுக்கும் தெரியும். அதனால அவன் அந்த மாதிரி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். சப்போஸ் பண்ணியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் வாழ்க்கை அது அவன் சந்தோஷமா இருக்கட்டும். அதெல்லாம் நாம எதுவும் கெடுக்கக்கூடாது. இல்லை அவ அந்த பொண்ணு வேற அப்படி சொன்னிச்சுன்னு சொல்றல, அதான் எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு. என்னோட இதுல இருந்து பார்த்தா அவன் பண்ணியிருக்க மாட்டான்னு தான் தோணுது. பார்ப்போம் வரட்டும்.
நானும் அப்படித்தான் நினச்சேன். ஆனால் அவள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அண்ணன் பண்ணியிருப்பான்னு தான் தோணுது. இல்லைன்னா அவள் அவ்வளோ இதெல்லாம் பேச மாட்டா. அண்ணன் வேற இன்னும் என்னென்ன சொல்லி வச்சானோ தெரியல. அவள் சும்மா அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் தான் சொன்னான், வேறெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை.
வேண்டாம், நீ இன்னும் வாயெல்லாம் போட்டு துருவி எடுத்துருக்கலாம்ல. என்னென்னு ஏதாவது தெரிஞ்சிருக்கும்ல. நீ பாட்டுக்கு அமைதியா வந்துட்ட.
அமைதியாக வந்துட்டனா? அவள் என்ன கற்று கத்துறா, நீ வேற அமைதியாக வேற வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிற. ஏன் அவளோட அக்கா ஒருத்தி இருக்காள் அந்த சோடா புட்டி, அவகிட்ட போய் நீ பேசதான் பார்க்கலாம். உனக்கு அல்லு விடுது இல்லை, அந்த மாதிரி தான்.
ஏ அப்பா, அவகிட்டயா? அவ தான் முன்னாடி மூஞ்சுக்கு முன்னாடி வந்தாவே உன் மூஞ்சில முழிச்சிட்டா இன்னைக்கு என்ன விளங்குமோ விளங்காதான்னு சொல்றா. நீ வேற அவகிட்ட போய் வேற பேச சொல்ற. பாப்பாப்பா சாமி, எல்லாம் என்ன வாய். அந்த பெரிய பொண்ணு மட்டும்தான் அமைதியா இருந்துச்சு. நம்மளால அதை பிடிச்சி வச்சிருக்கான் நாட்டக்குது. சரி பாப்போம் வரட்டும். இங்க வர டைம் தான் இன்னும் ஆளை காணும்.